யஃப்ஸிலுல்லாஹு ஃபீஹி, இந்த நாளில் அல்லாஹு தஆலா தீர்ப்பளிப்பான். நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்று பிரித்து விடுவான். பைனல் அவ்வலீன வல் ஆஹிரின், முன்னோர் பின்னோர், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து உலக முடிவு நாள் வரை வரக்கூடிய எல்லா மனிதர்களையும். முன்னோர் என்று சொன்னால் யாரெல்லாம் ரொம்ப முன்னாடி மௌத்தா போனாங்களோ, வல் ஆஹிரின் என்று சொன்னால் யார் மறுமைக்கு நெருக்கமாக மௌத்தா போனார்களோ, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரையும் அல்லாஹு தஆலா அங்கே ஒன்று திரட்டி அவர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பளிப்பான். அடுத்து சொல்கிறார்கள் இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா, எப்படி அல்லாஹ் தீர்ப்பளிப்பான்? பி அஅமாலிஹிம், அவர்களுடைய அமல்களுக்கு ஏற்ப. ஆக மறுமையினுடைய தீர்ப்பு என்பது அமல்களை கொண்டுதானே தவிர நாம் இந்த உலகத்திலே சேர்த்த பெயர் புகழை கொண்டோ, இந்த உலகத்திலே நாம் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய செல்வத்தை கொண்டோ, அல்லது இந்த உலகத்திலே நமக்கு இருந்த ஆட்சி அதிகாரங்களை கொண்டோ அல்ல. கவனிங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஹாக்கால சொல்லும்போது, வ அம்மா மன் ஊதிய கிதாபஹு பிஷிமாலிஹி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியஹ வ லம் அத்ரி மா ஹிசாபியஹ யா லைத்தஹா கானத்தில் காதியா மா அக்னா அன்னி மாலியஹ ஹலக அன்னி சுல்தானியஹ குதூஹு ஃபகுல்லூஹு சும்மல் ஜஹீம ஸல்லூ. அதாவது ஆட்சி அதிகாரமுடையவன் தன்னுடைய ஆட்சி இழந்து போனதை பற்றி அவன் அங்கே அழுது பிரலாபிப்பான். பெரிய செல்வந்தன் தன்னுடைய செல்வமெல்லாம் பலனளிக்கவில்லையே என்று அழுது பிரலாபிப்பான். அழுது புரண்டு அவன் கை சேதப்படுவான். அப்ப இந்த உலகத்துல யாரு எவ்வளவு பெரிய வல்லமை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஆட்சி அதிகார வல்லமை மறுமையில் அவர்களுக்கு எந்த பலனும் தரவே தராது. يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. அல்லாஹ் சொல்கிறான், செல்வமும் அந்த நாளிலே பலனளிக்காது, பிள்ளைகளும் அந்த நாளிலே பலனளிக்க மாட்டார்கள். யார் தௌஹீதுடைய உள்ளத்தை கொண்டு வந்தார்களோ, இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். கல்பின் சலீம் என்று சொன்னால் எந்த உள்ளத்தில் இபாதத்துல்லாஹி வஹ்தஹு அர்-ரப்பு வஹ்தஹு, தௌஹீத் இருந்ததோ, ஈமான் இருந்ததோ, இஹ்லாஸ் இருந்ததோ, அவர்களுக்கு மட்டும்தான் அந்த நாளிலே அவர்களுடைய அமல்கள் பலனளிக்கும். எல்லாம் ஓடி போயிடுவாங்க. யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனி. நம்முடைய துனியாவில் உள்ள எல்லா சொந்தக்காரங்களும் ஓடி போயிடுவாங்க. யாருமே அங்கே யாருக்கும் எந்த விதமான நன்மையை செய்ய முடியாது. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல ஒன்றுக்கு மேற்பட்ட பல இடங்கள்ல, சூரத்துல் பக்ராலேயே எத்தனை இடங்கள் அல்லாஹ் சொல்றான், واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا تقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. யாரும் யாருக்கும் எந்த கூலியும் கொடுக்க முடியாது, சிபாரிசுகள் ஏற்றுக்கொள்ளப்படாது, யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது, யாரிடமிருந்தும் நஷ்ட ஈடு பெற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் தஆலா சூரா லுக்மான்ல சொல்றான் மறுமையை பத்தி, யௌம லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி ஷைஆ வலா மௌலூதுன் ஹுவ ஜாஸின் அன் வாலிதிஹி ஷைஆ. பிள்ளைகள் தன்னுடைய தந்தைக்கு பலனளிக்க முடியாது, தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு பலனளிக்க முடியாது. ஆக அந்த நாளிலே கண்டிப்பாக அமல்களை கொண்டு மட்டும்தான் தீர்ப்பளிக்கப்படும். யாரிடத்துல குஃபுரும் ஷிர்க்கும் பாவங்களும் இருக்கிறதோ அவர்களுக்கு நரகம் இருக்கிறது. யாரிடத்திலே ஈமானும் அமலே சாலிஹும் இருக்குமோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது. ஸோ கதாதா ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா, அதாவது வஹுவ யௌமுன் அல்லமஹுல்லாஹ், இந்த மறுமை என்பது அல்லாஹ் மகத்துவப்படுத்திய, அல்லாஹ் கண்ணியப்படுத்திய நாளாகும். யஃப்ஸிலுல்லாஹு ஃபீஹி பைனல் அவ்வலீன வல் ஆகிரீன பிஅமாலிஹிம், அந்த நாளில் முன்னோர் பின்னோர் என எல்லோருக்கும் மத்தியிலும் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய அமல்களுக்கு ஏற்ப தீர்ப்பளிப்பான். சரியா? சரி, அப்ப அந்த மறுமை நிகழும் போது என்ன நடக்கும்?